நாவல் தொடர் நேருக்கு நேராய் வரட்டும் பாகம் 4. சும்மா காரை நிறுத்தினாள். வீட்டு பார்க்கிங் பகுதியில் அம்மா நாராயணி பதட்டமாக வாசலில் நின்றாள். கூட வந்த போலீஸ் அவளை வணங்கி, நான் இந்த ஏரியாவில் தான் இருப்பேன், என் ஃபோன் நம்பரை நோட் பண்ணுங்க மேம். குறித்து கொண்டாள் சும்மா. நன்றி சொல்லி உள்ளே வந்தாள். அம்மா நாராயணி பதட்டமாக கதவை சாத்தினாள். தங்கை ரமா முகத்திலும் பதட்டம் இருந்தது. ஏன் சும்மா இப்படி ஒரு ரிஸ்கை நீ எடுத்த? இது உனக்கு தேவையா? இதில் உள்ள ஆபத்து உனக்கு புரியலையா? அவ ரவுடி, அவ ஒரு பெரிய ரவுடி, மோசமான கிரிமினல், எதுக்கும் துணிஞ்சவனு உனக்கு தெரியாதா? இருமா, மூச்சு விடாமல் பேசாத, என்னை கொஞ்சம் பேச விடு. நான் அவளை பேட்டி எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னேன். சேர்மனும் வேற ஒருத்தியை ஏற்பாடு பண்ணிட்டார். அருந்ததி நான் தான் வேணும்னு கேட்டு இல்லைனா ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கா. ஒரு வாரமாக ப்ரொமோ ஏரில் போயிட்டுருக்கு. நிறுத்தினா சேனலோட மரியாதை போகும். என்னை வளர்த்த நிறுவனம் எப்படிம்மா மறுக்க முடியும்? சரிடி, நல்ல கேள்விகளாக கேட்டு பிரச்சனை இல்லாமல் வெளியில் வர உனக்கு தெரியாதா சும்மா? அவ நல்லவ இல்லைம்மா. குற்றவாளிகளுக்காக வாதாடி அவங்களை வெளியில் கொண்டு வந்து விடுகிற ஒரு சமூக விரோதி அவ. நீ அவளை தட்டி கேட்ட காரணமாக அவ திருந்த போகிறாளா என்ன? நரியிடம் போனா என்ன, வளம் போனா என்ன? நம்மை விழுந்து புடுங்காம இருந்தா சரின்னு போவியா இல்லையா? நீ ஏன் இப்படி பேசுகிற? தப்புமா. உன் புருஷன் தப்பு செஞ்சப்ப அதை பொறுத்துக்க முடியாமல் அவரை விரட்டி விட்ட புரட்சி பெண் நீ. தப்புகளை நீ சகிச்சுக்க மாட்ட, ஆனால் நான் பொறுத்துக்கணுமா? புரியாமல் பேசாத சும்மா. உன் அப்பாவை நான் விரட்ட என்ன காரணம்? உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கை நாசமாக கூடாதுன்னு தான். இப்பவும் அதே கவலைதான். நீ அவளை பெரிய சேனல் வழியால் உலகமே பார்க்குற விதத்தில் அசிங்கப்படுத்தியிருக்க. அதுக்குத்தான் நான் பயந்து நடுங்கிறேன். அவள் பணத்தால் படைபலத்தால் யாரையும் வாங்குவா, உன்னால் அது முடியுமா? சரி, இப்போ என்ன செய்யலாம்னு சொல்கிற? இதில் என்ன செய்ய முடியும்? நீ அவள் காலில் விழுந்தாலும் நடக்காது. அவள் பகிரங்கமாக நாடே பார்க்க நாரியாச்சு. அவள் குற்றங்களை நீ இப்படி பட்டியல் போட்டு பப்ளிக்காக அவளை உரிச்சாச்சு. எனக்கு ஒன்றும் புரியலை. எனக்கு போலீஸ் பாதுகாப்பை சேர்மன் ஏற்பாடு செஞ்சாச்சு. எந்த கவலையும் இல்லை. நீ தைரியமாக இரு. சரளாவுக்கு நேர்ந்த கதி இன்னொரு பெண்ணுக்கு நேரக்கூடாது அம்மா. அதை நான் ஒத்துக்கொள்கிறேன்மா. அதை நான் மறுக்கவும் செய்யலை. சமூக அக்கறை அவசியம்தான் சும்மா. சீர்திருத்தம் தப்புன்னு நானும் சொல்லலை. ஆனால் அதை செய்கிறவங்க உயிரோடு இருக்க வேண்டாமா? நீ சம்பாதிக்கிறது யாருக்கு? உன் குடும்பம் நிம்மதியாக பாதுகாப்பாக வாழத்தானே. அதுக்கு பங்கம் வந்தால் உன்னால் தாங்கிக்க முடியுமா? இள ரத்தம், அவசரப்படாதே சும்மா.
தங்கையிடம் வந்தாள் சுமா. நீ பயப்படாதே அக்கா, நான் இருக்கிறேன் என்றாள் ரமா. ரமா பயந்த பெண். சுமா மாதிரி துணிச்சல் கிடையாது. சுமா தன்னறைக்கு வந்து லேப்டாப்பை திறந்தாள். தன் வேலைகளை ஆரம்பித்தாள். 10வது நிமிஷம் ஃபோன் வந்தது. எடுத்தாள். சொல்லு ஜானி. ஓவர் நைட்டில் நீ உலக புகழை அடைஞ்சாச்சு. நேற்று முதல் உனக்கு 10 தடவை முயற்சி செஞ்சாச்சு, கிடைக்கலை. சேனல்ல இருந்தேன் ஜானி. நல்ல ஒரு போராட்டத்தை நீ தொடங்கியிருக்கே, அதை பாராட்டுற நேரத்தில் நீ ஆசிட்டில் கையை வச்சிட்டேன்னு தோணுது. அவ ரவுடி, ஒரு கூலிப்படையே வச்சிருக்கா. அவ தம்பி சத்யா மோசமான முரடன், கொலைக்கும் அஞ்சாதவன். சேர்மன் போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கார் ஜானி, நீ கவலைப்படாதே. அவளுக்கு போலீஸில் பெரிய மட்டத்தில் செல்வாக்கு உண்டு. சில சமயம் உயர் அதிகாரிகளை கண்டுக்காம இருப்பாங்க சும்மா. எனக்கு தும்மல் வந்தால் கூட அவதான் காரணம்னு பழி வரும். அவ புத்திசாலி, உடம்பை சிதைக்க மாட்டா, வேற வழியில வருவா. நீ கவலைப்படாதே ஜானி, நாளைக்கு சேனலுக்கு வா. சும்மா களைப்பாக இருந்தாள். தண்ணீர் குடித்துவிட்டு விளக்கை அணைத்து படுத்தாள். உறக்கம் வரவில்லை. காரணம் பயம் அல்ல. ஆனால் ஏதோ ஒரு உறுத்தல் மனசு முழுக்க நிரம்பியிருந்தது. காலையில் வெளியான அத்தனை தமிழ் மற்றும் ஆங்கில நாளேடுகளில் இந்த பேட்டி பற்றிய தகவல். குற்றவாளிகளை வெளியே கொண்டு வரும் சமூக விரோதி அருந்ததி கைது செய்யப்படுவாரா? அவர் பதவி விலக வேண்டும். இது போன்ற ஒரு வழக்கறிஞர் நீதிமன்ற படிகளை மிதிக்கக்கூடாது. வீராங்கனை சுமா போன்ற சிங்கப்பெண்கள் இந்த நாட்டுக்கு தேவை. ஊடகங்கள் அருந்ததியை நார் நாராக கிழித்து தொங்கவிட சுமா வீட்டு வாசலில் ஏராளமான பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நிறுவனங்கள், சமூக வலைதள பிரதிநிதிகள் என காமராக்கள் சூழ்ந்து படையெடுக்க, அந்த தெரு முழுக்க வேடிக்கை பார்க்க மக்கள் வெள்ளம். போலீஸ் பாதுகாப்பு வந்துவிட்டது. மைக்குகளை வரிசையாக நிறுத்தினார்கள். உள்ளே அம்மா நாராயணி. என்னடி சும்மா இது விபரீதமாக இருக்கு. ஊடகம் நல்லதோ கெட்டதோ வந்துடும், நான் பார்த்துக்கிறேன், நீ பதறாதே. நீ ஊடக ஆட்களை சந்திக்க தயங்காதே. நம்ம சார்பா சிகாமணியும் வந்திருக்கான். நம்ம சேனலில் மட்டும் இல்லை, அருந்ததிக்கு எதிராக எல்லோருமே போர்க்கொடி தூக்க தொடங்கியாச்சு. நீ மனசில் உள்ளதை பேச தயங்க வேண்டாம். சும்மா வெளியே வந்தாள். வணங்கினாள். நேத்திக்கு பேட்டியில் அருந்ததியை என்ன கேட்கணுமோ அதை கேட்டாச்சு. அதனால் புதுசாக சொல்ல எதுவும் இல்லை. அந்தம்மா ஒரு சமூக விரோதி, அதனால் கைது செய்யப்படுவாரா? சட்டம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க நீங்கள் வலியுறுத்துவீங்களா? அதை சட்டமும் காவலும் முடிவு செய்யட்டும். அதை வலியுறுத்த நான் யார்? எனக்கு அவங்க பகை இல்லை. ஒரு ஊடக பிரதிநிதியாக உண்மைகளை நான் பேசினேன், அவ்வளோதான். அவங்க என்னை எதுவும் செய்யலை.
இனிமே அருந்ததியால் உங்களுக்கோ குடும்பத்துக்கோ ஆபத்து வரலாம் இல்லையா? நிச்சயமாக வராது. அத்தனை கீழ்த்தரமான பெண் அல்ல அருந்ததி. நான் சேனல் சார்பாக என் கடமையை செஞ்சேன், அவ்வளோதான். எனக்கு தேவையில்லாத புகழும் விளம்பரமும் இதில் அவசியமில்லை. என்னை விட்டுருங்க. எந்த ஒரு விவகாரத்தையும் அமைதியாக கொண்டு போகாமல் உங்கள் டிஆர்பி மற்றும் சர்க்குலேஷனை கூட்ட அதில் தீ மூட்டி பெரிய பிரச்சனையாக எரிய விடாதங்க ப்ளீஸ். கைகூப்பி வணக்கம் சொன்னாள் சுமா. அத்தனை பேரும் கலைந்து போக சுமா உள்ளே வந்தாள். டிவியில் இது லைவாக போக பிரேக்கிங் நியூஸ் என மின்னியது. சற்று முன் தன் ராஜினாமாவை அருந்ததி சமர்ப்பித்தார். இது திரும்ப திரும்ப வந்து அடுத்த கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியது. என்ன சும்மா இது? அப்படின்னா வக்கீல் தொழிலுக்கு முழுக்கு போட்டுட்டாளா? இதுவும் அவ பயந்த செயலம்மா. ஏதோ ஒரு பிளான் இதுக்கு பின்னால் இருக்கு. நீ சொல்கிறது எனக்கு புரியலையேம்மா. பெரிய இடத்துல இருக்கிறவங்க ராஜினாமா, பதவி விலகல் இதெல்லாம் ஒரு நாடகம். இவ விலகலைன்னா விலக்கி இருப்பாங்க. விடு, இது நம்ம பிரச்சனை இல்லை. எனக்கு இட்லியை எடுத்து வை. அதற்குள் ரமாவும் வந்துவிட, இவளை காலேஜுக்கு தனியாக அனுப்பலாமா சுமா? அதுக்காக படிப்பை நிறுத்த முடியுமாமா? அப்படி எந்த பிரச்சனையும் வந்துடாது. நம்ம தெருக்கோடியில் 100 அடி ரோடு, எல்லா காலேஜ் பஸ்ஸும் வருது. இதை பாரு ரமா, திடீர்னு அம்மாவுக்கு உடம்பு முடியலை, அக்காவுக்கு விபத்துன்னு ஏதாவது தகவலோ இல்லை நேரில் ஆட்கள் வந்தாலோ நம்பி வந்துடாதே. என்னை அம்மாவை தவிர யார் ஃபோன் பண்ணினாலும் எடுக்காதே. காலேஜ் உள்ளே போனதும் ஃபோனை வாங்கிடுவாங்க அக்கா. தெரியுமே, கவனமாக இரு. சும்மா புறப்படும் நேரம் ஜோசியர் வந்தார். அவளை வாழ்த்தினார். குரு பெயர்ச்சி உனக்கு பிரமாதமாக இருக்கு. நீ எதில் இறங்கினாலும் வெற்றிதான். எந்த டிவியை திறந்தாலும் உன் முகம்தான் கலக்கு. உட்காருங்கள் ஜோசியரே. அம்மா, என் சார்ஜர் எங்கே இருக்கு? வாயேன். நாராயணி உள்ளே வர, எதுக்குமா இவர் வந்திருக்கார் இப்போ? மெதுவாக பேசிடி, அவரா வரலை, நான் தான் வரச் சொன்னேன். சரி, இப்போ எதுக்கு கூப்பிட்டே? இந்த அருந்ததியால் நமக்கு ஆபத்து வருமானு கேட்கணும் இல்லையா? 3 பேர் ஜாதகமும் அவர்கிட்ட இருக்கு. நீயும் உட்காந்து கேட்குறியா? எனக்கு இதில் எல்லாம் நம்பிக்கை இல்லை. நான் கிளம்புறேன். இவர் சொல்லிட்ட காரணமாக எதுவும் மாறிடப் போவதில்லை. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. நீ ஒரு டீச்சர், தெளிவாயிரு. ஜோசியரை மதிக்காமல் அவள் வாசலில் இறங்கி விட்டாள். அம்மா ஜோசியரிடம் வந்தாள். அந்த அருந்ததியால் எங்கள் குடும்பத்துக்கு ஆபத்து வருமா? அப்படி எதுவும் தெரியலையே. அது போதும் எனக்கு. உங்களை கூப்பிட்டதே அதுக்கு தான். நீங்கள் புறப்படுங்க.